Hello guys, welcome back to GJ farming. இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஃபுல்லாக வந்து உழவு ஓட்டி முடிச்சிட்டோம். உழவு ஓட்டி முடிச்சிருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி வந்து வேலையை ஆரம்பிச்சாச்சு. என்ன வேலை தெரியுமா? பார் போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இந்த கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும். ஏன்னா அந்த கரை போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே தாங்கணும். நல்லா கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக போடுவோம். அப்போ தான் வந்து தண்ணி போக கரெக்டாக இருக்குது. அதான் மெயின் வாய்க்கால். இந்த வாய்க்கால் போடாமல் இருந்தால் தாங்க எல்லா இடத்துக்கும் தண்ணி போகும். அதனால் இதை வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டோம். நம்ம வந்து காட்டு வந்து உழவு ஓட்டுறதுக்கு எப்படி முன்னாடி ரெடி பண்ணோம், ஸ்டெப் ஒன் ஒர்க் ஆல்ரெடி வீடியோவில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு, ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து எப்படி வந்து உழவு ஓட்டணும், என்னென்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டோம். லென்த் வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டோம், ஷார்ட்ஸும் போஸ்ட் பண்ணிட்டோம். அது வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட பயோ கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணி பாருங்கள். முடியலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பயோ வந்து லிங்க்கும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாம் தட்டி விட்டு பாருங்கள். விவசாயம் பிடிக்கணும் க்ரீன் கிராப்பாக தட்டி விட்டு பாருங்கள். இந்த பாரும் போட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஃபுல்லாக வந்து நெட்டை ஒரு பாத்தியாக விட்ட வேண்டியது தான். பாத்தி போடுறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியல அப்படின்னா தெரியாதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேணால் முடிஞ்ச ஓரளவுக்கு வந்து ஃபுல் வீடியோ பாத்தின்னா எப்படி இருக்கும், கால்னா எப்படி இருக்கும், சரவுனா எப்படி போடுவோம், எப்படி வந்து வாய்க்காலோட கரையை வந்து அதிகம் பண்ணுறது, எப்படி வந்து கம்மியாக போடுறது, எப்படி வந்து தண்ணி ஏறுற இடத்துல வந்து எப்படி போடணும் அப்படிங்கிற வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு போடுறோம். காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட அந்த பக்கம் நெத்தாக ஒரு பாட்டியும் குறுக்கில் ஒரு 2 பாட்டியும் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து ஈவினிங்காக வந்து ஒரு 3 மணிக்கு திருப்பி பார் போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இதை வந்து நம்ம வந்து ஆளை கூப்பிட்டு போடலாம். ஆனால் வந்து இந்த சின்ன வயலில் போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்த இடத்துல பார் போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 to 700 ரூபா கேட்பாங்க. எதுக்கு அந்த வேலை, நாமளே கொஞ்ச நேரம் இருந்து இருந்து போடுவோம், எதுக்கு தேவையில்லாமல் காசு வேஸ்ட் பண்ண சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் பார் போட்டோம், அந்த சைடு முடிச்சிட்டோம். இப்போ ஒரு 1.5 மணி நேரம் போட்டோம் அப்படின்னா இந்த சைடு முடிச்சிருவோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 பாத்தி வரும். போட்டால் வந்து 3 பத்து தான் வரும். அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைடு அந்த பக்கம் ஒரு வால் போகும், இந்த பக்கம் ஒரு வால் போகும். சரி இப்படியாச்சும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போடல ஆரம்பிச்சாச்சு. எப்பயுமே வந்து இந்த சைடு ஒரு வாய்க்கால் போடுவோம், அந்த சைடு ஒரு வாய்க்கால் போடுவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த சைடே போட்டோம். தண்ணி ஏறுமானு தெரில. சரி போடுற வரைக்கும் போவோம், பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதான் கடைசி பாத்தி. அதை கொஞ்சம் பெரிய பாத்தியாக விட்டோம். வீடியோ பிடிச்சா லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாம் தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து என்ன போய் வந்து மோட்டர்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பாய்க்கிற வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். இது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து மேடு, இந்த பக்கம் கிணத்து திட்டு, அதனால் இந்த பக்கம் ஒரு மேடு, அதனால் மட்டும் இந்த பாத்தி வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டோம். இந்த சென்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் நாள் பெருசாக போட்டு விட்டோம், பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. கரைலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு கொண்டு வந்தால் வந்து பெருசாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாதம் இருக்கும். இப்போ வந்து இப்படி இருக்கும். அப்புறம் வந்து ஒரு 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 டைம் வந்து தட்டை இருப்போம், அந்த கரை மேலே மிதிப்போம், ஹைட்டு குறைஞ்சே போயிடும். திரும்பி மிதிப்போம், குறைஞ்சி போயிடும். அதனால் வந்து இந்த கரை கணக்கெலாம் வந்து நம்ம இதில் கான்செப்டில் வராது. வரப்பு சுற்றி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் போதுங்க. இது நம்ம விட்ற தண்ணி வெளியே போகாம இருந்தால் சரி. எதனால் அப்படின்னா நம்ம வந்து மாடு கட்டுறோம், சாணி போடும், கோமியம் விடும், அதில் வந்து திருப்பி வந்து நுண்ணுயிர்கள் வளரும்.
திருப்பி சாணி போடும், கோமி வரும். அந்த நுண்ணுயிர்கள் நம்ம காட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா தட்டுக்கு ஒரு உரமாக மாறும். அதே வந்து வரப்போட்டு தண்ணியோ இல்லை மழை அதிகமாக பெய்யக்குள்ளையோ இல்லை நம்ம தண்ணி கட்டுக்குள்ளே வெளியே போச்சு அப்படின்னா அதில் இருக்கிற சத்து தண்ணியோட தண்ணியாக கலந்து போயிடும். அதை மட்டும் கொஞ்சம் வரப்பயிட்டெலாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு வழியாக பாரெலாம் போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்து இந்த வாய்க்கால்லாம் கொஞ்சம் எந்த மேடாகுதோ அதெல்லாம் மட்டும் சமம் தட்டி விட்டால் சரி, அதெல்லாம் ஒன்றும் முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட 26,000 சப்ஸ்கிரைபர் மேலே நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இதே மாதிரி சப்போர்ட்டை மட்டும் கொஞ்சம் கொடுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா வந்து நம்ம இதுக்கு தண்ணி போட்டிருந்தோம் மிளகா காட்டுக்கு, டம்மிலாம் திறந்து இருந்துச்சு. அந்த டம்மியை அப்படியே லாக் பண்ணி விட்டுட்டு அடுத்து வந்து சொட்டு பைப் கேட்டாலே நம்ம களிமண் காட்டுக்கு இருக்கும். அந்த களிமண் காட்டு வழியாக தான் தண்ணி போனோம். அப்படியே வந்து போட்டுன்னா போட்டு விட்டாச்சு. பார் போட்டதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5.5 கிட்ட ஆச்சு. பாருங்கள், ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டோம். இந்த சைடு தண்ணி ஏறான்னு சொல்லிட்டு இந்த சைடு சின்ன பத்தியாக போட்டோம். அப்புறம் அந்த சைடும் சின்ன பத்தியாக போட்டோம். அந்த சைடு நல்லா ஒரே பெரிய பத்தியாக விட்டோம். தண்ணி போட்டோம் ஈவினிங் டைமில். சரி, தண்ணி வந்து நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7:30 வரைக்கும் பாஞ்சிச்சு. அந்த சின்ன ஒரு பெரிய பத்தி இருந்தது தெரியுமா, அது மட்டும் பாஞ்சிச்சு. நம்ம எலி பைய போல வேலை வந்துட்டு போயிருப்பாரு இருக்குது. காலடி பாருங்கள், எந்த இடத்துல தெரியுது, எலின்னு தெரில, பெருக்கானு தெரில. சரி, நம்ம வந்தாலே பார்ப்போம். நேற்றே திருப்பி விட்டு பாதியிலே இருந்துச்சு. தண்ணி போட்டதுக்குள்ளே தண்ணி வந்து வந்துருச்சு. சரி, மடையை வந்து திருப்பி விட்டோம்னு சொல்லி மடையை பார்த்தீங்கன்னா திருப்பி விட ஆரம்பிச்சிட்டோம். திருப்பி விட்டோடனே தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். இந்த சோளம் விதைச்சிட்டா என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பார் போடுறப்ப வந்து மேடு பள்ளம்லாம் வந்து பார்க்காம நாம் பாட்டுக்கு போட்டுருவோம். அது போக அந்த வாய்க்கால் வந்து இழுத்து கட்டின அச்சு அப்படியே இருக்கும். அந்த இடத்துக்கு மட்டும்தான் தண்ணி சீக்கிரம் போகும். மீதி இடத்துக்குலாம் வந்து தண்ணி சீக்கிரம் போகாது. அந்த போகாத இடத்துலலாம் பார்த்திங்கன்னா காலை வச்சு தட்டி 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 விடணும். அது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, திடீர்னு கம்பியோ ஆணியோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம காலை பதம் பார்த்துட்ரும். தண்ணி பாருங்கள், அங்கே விட்டு இப்படி போய் அப்படி போய் அப்படி வரணும் தண்ணி பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி வாய்க்கால் போட்டு விட்றேன். ஆனால் தண்ணியோட ரிசல்ட்டு கரெக்டாக போகுதுங்க பாருங்கள். அப்போ இந்த ஓரம் மட்டும் தண்ணி தலை வரைக்கும் போயிடுச்சு, இந்த பக்கம் போக கிடையாது. அதுக்கே அப்படியே வந்து பாய்ச்சிட்டு வந்துட்டோம். சரி, அது கடைசியாக இந்த பெரிய பத்தி ஒன்று போட்டோம் தெரியுமா, அது கடைசியாக போயிட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் திருப்பி விட்டோம். ஏன்னா அந்த பாத்தி வந்து ரொம்ப மேடு, இது பாஞ்சி இந்த வெளியே போகிற தண்ணி திருப்பி வாய்க்காலில் கனெக்ட் ஆகி திருப்பி அந்த பெரிய பாத்திக்கு போயிடும். அப்படி தான் வந்து நம்ம பார் போட்டிருக்கோம். எதனால் அப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஃபுல் டவுனு. அது மாதிரி சொன்ன மாதிரி தான் இந்த வாய்க்கால் வந்து இப்படி ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோமா, அடுத்து மிதிப்போம், வாய்க்கால் வித்து ஹைட்டெல்லாம் குறைஞ்சி போயிடும். அந்த டைமில் தண்ணி வந்து வாய்க்காலில் போகாது, அது ஒரு ரீசன். அடுத்து தட்டு வளர்ந்துச்சு அப்படின்னா தட்டு வளர்ந்துச்சு அப்படின்னா தட்டு வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி வந்து ஃபோர்ஸ் போகாது. ஃபோர்ஸ் போகாமல் தண்ணி வந்து வாய்க்கால் ஃபுல்லாக உப்பி திருப்பி பாத்திக்குள்ளே தான் வரும். அதனால் வந்து எப்படி கான்செப்ட்னா, அந்த தென்னை மரத்தை திருப்பி போட்டோம்னா அந்த பாத்தி பாஞ்சிட்டு வந்து கடைசியாக அந்த எண்டில் ஜாயிண்ட் ஆகி திருப்பி இந்த வாயிலேயே இப்போ தண்ணி வருது பார்த்தீங்களா, அந்த வழியே தண்ணி வந்துடும். அந்த கான்செப்டில் தான் ஃபுல்லாக வந்து பார்க்குறோம். கடைசியாக வந்து வீட்டோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போயும் மணி பார்த்திங்கன்னா வந்து காலையில் ஒரு 7:30 கிட்டே தண்ணி போட்டுவிட்டோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9:30 கிட்ட ஆச்சு. இன்னும் ஒரு பெரிய பத்தி இன்னும் பாயலை. அது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் பாயுதுன்னு கணக்கு எடுத்துட்டால் கூட கிட்டத்தட்ட ஒரு 10, 10:20 வரைக்கும் வந்துடும். எப்படியோ வந்து தட்டு பார்த்திங்கன்னா விரைச்சி விட்டாச்சு. அடுத்து நம்மளுக்கு என்ன தட்டு கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. இந்த தட்டு வந்துச்சுன்னா நம்ம மாட்டுக்கு சரியாக போயிருங்க.